செருப்பு இல்லாமையே செருப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதாங்க இப்போ வந்து நம்மளோட லட்சுமி பிரியாவும் நம்ம தாரணியும் வந்து கொடுத்துருக்காங்க. சரியான நேரத்தில் சரியான அடி அப்படிங்கிறது தான். கூடவே நடிச்சிருக்காங்க. கூடவே அவங்க கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் பண்ணியும் அவங்க வந்து இந்த போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ தூரம் வந்து அவங்க வந்து அதை பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறதான். இப்போ நம்மளோட தாருவும் சரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் அவங்க வந்து போட்டிருக்காங்க. முக்கியமாக கண்டிப்பாக 2 பேருக்குமே ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. முக்கியமாக வந்து கண்டிப்பாக ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இருக்காங்க. இவ்வளோ தைரியமாக வந்து டெலிவிஷனை டேக் பண்ணியிருக்காங்க, ஹோஸ்ட்டை டேக் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமாக ஆக்ரோஷமாக வந்து பேசியிருக்காங்க. இவ்வளோ தூரம் பேசியிருக்காங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு அது வந்து பயங்கரமாக சோசியல் மீடியாவில் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். என்னமோ தெரியல, இந்த சீசன் ஒரு எபிசோடு கூட நான் வந்து பார்க்கல. எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஏன் அப்படின்னா இதில் எனக்கு இப்போ உள்ளே போனவங்க யாருமே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. அதனால நான் வந்து அதை பார்க்கணுன்னு எனக்கு தோணவே இல்லை. இன்றைக்கி பயங்கரமாக சோசியல் மீடியாவில் பேசப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா இது தாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். 1 இல்லை 2 இல்லை, கண்டிப்பாக ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து எல்லாருமே சோசியல் மீடியா எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து ரெட் கார்டு கண்டிப்பாக கொடுக்கணும். ஆனால் 2 பேருக்கு கொடுக்கணும், ஒரு ஆளுக்கு கொடுக்கக்கூடாது, 2 பேருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுங்க. இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ கிட்டத்தட்ட 2 வருஷமாக ஒருத்தவங்களோட பழகிருக்கோம், பண்ணியிருக்கோம். அவங்களே வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். கண்டிப்பாக வந்து அவங்க பாதிச்சிருக்கு, அவங்களுக்கும் மனசு கஷ்டமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதான். சோசியல் மீடியா வெளியில் வந்தால் எப்படி தான் இவங்க தலை காட்ட போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து பண்ணி வச்சுட்டாங்க. ஏன் இப்படி பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க, நம்ம அதை பார்க்காதனால அதை நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனால் அந்த வீடியோ, ஒரு குட்டி வீடியோ ஒரு பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு. அதை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஐயோ ரொம்ப கஷ்டங்க. ஏன் எதுக்கு நடந்தது, ஏன் இப்படி பண்ணாங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிறத எத்தனையோ சீசன் பார்த்துட்டு கரைச்சி குடிச்சிட்டு தானே அவங்க வந்து போயிருப்பாங்க. அப்போ நம்ம அந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி தானே உள்ளே போயிருப்பாங்க. இவங்க யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த புதுசாக அவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னா என்ன ஏது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து பயங்கர கஷ்டமான விஷயமா இருக்குது. இவங்க 2 பேரும் இதில் நமக்கு வந்து போட்டிருக்கிறது தாங்க பயங்கரமாக பேசப்பட்டுருக்காங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா 2 பேருமே அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்கள பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதான். இந்த அளவுக்கு ஒரு இதில் போய் விட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு பயங்கர வேதனையான ஒரு விஷயம். எனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த வீடியோ என்னால் ஃபுல்லாகவே பார்க்கல நான் சரியாக, எனக்கு பார்க்க இன்ட்ரெஸ்டே வரலங்க. இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா?